திமுக மருத்துவரணி செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மருத்துவர் எழிலன் செய்தியாளர்களை சந்திக்கிறார். நேரலையில் பார்க்கலாம்.
கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பிறகு வெஸ்ட் பெங்கால வந்து திரிணாமுல் காங்கிரஸ் அவங்க பார்ட்டி ரெப்ரசன்டேட்டிவ் நியமிக்கிறாங்க, கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. யாரும் இன்னும் சொல்லல, கூடிய இன்னும் ஒரு ரெண்டு நாள் சொல்லிடுவாங்க. சிபிஎம் பார்ட்டி மார்க்சிஸ்ட் பெங்காலில் வந்து முகமது சலீம், இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சுபானா ஷாக்கர் இங்கே வராங்க. ஒரிசாலேருந்து பிஜு பட்நாயக் தல்லேருந்து பார்ட்டி ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்புறேன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆள் கரெக்டாக சொல்லுவாங்க. அவங்களோட இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வந்து பக்தா சரண் தாஸ் வராங்க. பஞ்சாபின் முதல்வர் வந்து ஆம் ஆத்மி பார்ட்டியோட பகவத் மான் வராங்க. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வந்து அம்ரிந்தர் சிங் வந்து வாரிங் அவர் வந்து வரேன்னு சொல்லியிருக்காரு. அகாலிதளம் கட்சியிலிருந்து பல்வீர் சிங் அப்புறம் தல்ஜித் சிங் செமினா வரேன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதான் கன்ஃபார்ம் ஆன லிஸ்டோட பேரு. ஸோ இது ஏன் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இது இந்த நாட்டில் ஒரு மறுமலர்ச்சி என்ற அடிப்படை என்னன்னா, மாநிலத்தின் முதல்வர் அவர்கள், தமிழ்நாட்டு முதல்வர் வரக்கூடிய முன்கூட்டிய ஒரு ஆபத்தை கணித்து பல்வேறு முதல்வர்களுக்கும் எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் கடிதம் எழுதி இந்த மறுசீரமைப்புக்கான உள்ள ஆபத்துகளை விவாதமாக கொண்டு வர்றாங்க. உங்களுக்கு தெரியும், கடந்த ரெண்டு மூணு நாட்களாக நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து இது இது அடிப்படையில் இந்த மறுசீரமைப்பை பத்தி ஒன்றிய பாஜக அரசு என்ன சிந்தனையில் உள்ளாங்க, என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க என்று ஒரு அடிப்படையான பிரச்சனையை வந்து குரல் எழுப்புறாங்க. ஒத்திவைப்பு தீர்மானம் கேட்கறாங்க. ஆனா ஒத்திவைப்பு தீர்மானம் வந்து நடைமுறைப்படுத்தாம அவங்க எதுவும் வாயை திறக்காம அமைதியா போறது வந்து நாடாளுமன்றத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்ந்து போர்க்களமாக அவங்க களத்தில் வந்து செயல்பட்டு கொண்டிருக்காங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், எங்களோட கழகத்தின் இளைஞரணி செயலாளர் டெப்டி சீஃப் மினிஸ்டர் வந்து இளைஞர் அணி உட்பட தமிழ்நாடு முழுக்க இந்த தொகுதி சீரமைப்பினால் ஏற்படும் பாதிப்புகளை வந்து வெகுஜன மக்கள், ஏன்னா ஜனநாயகம் என்பது அடிப்படை மக்கள் கிட்ட தான் எழ வேண்டும் என்ற கருத்தில் கொண்டு வெகுஜன மக்கள் கிட்ட போய் உரையாடி அவங்களோட அரசியல் தன்மையை உணர வைத்து அதுவும் களம் பண்ணிட்டு இருக்கோம். களத்தில் மக்களிடம் மாநில அனைத்து அரசியல் கட்சிகள், இப்போது தேசிய அளவில் பிற மாநிலங்களோட அரசியல் கட்சியோட ஒருங்கிணைத்து இந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்கோம். பல்வேறு எதிர்ப்பு கேள்விகள், பல்வேறு விவாதங்கள், ஏன் இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நிகழ்வுகளை இப்ப தொடங்கணும் அப்படின்லாம் பல கேட்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சென்சஸ் அடிப்படையில அது அடிப்படையில் தான் டீலிமிட்டேஷன், அதாவது தொகுதி மறுசீரமைப்பு நடக்கக்கூடிய சாத்தியக்கூறு. ஏன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த தொகுதி சீரமைப்பு என்பது ஒவ்வொரு பாப்புலேஷன் ஜனத்தொகை, அதாவது சென்சஸ் எடுத்த பிற்பாடு, கணக்கு கணக்கெடுப்பு எடுத்த பிற்பாடு தொகுதி சீரமைப்பு பண்ணுவாங்க பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும், அதுக்கப்புறம் உள்ளாட்சி அமைப்புகளும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஏழு புள்ளி அஞ்சு லட்சம் இருந்தாங்க. அதனால நானூத்தி தொண்ணூத்தி நாலு இடங்கள் இருந்தது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மக்கள் கணக்கெடுப்பு பிற்பாடு எட்டு புள்ளி நாலு லட்சம் பேர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கணக்கு வந்தது. அதனால ஐநூத்தி இருபத்தி ரெண்டு வந்தது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு கணக்கெடுப்பு ஆன பின் மக்கள் தொகை கணக்கு ஆன பின் பத்து பத்து புள்ளி ஒரு லட்சம் பேர் எண்ணிக்கை இருந்தது. அதனால இடங்கள் ஐநூத்தி நாற்பத்தி மூணு. அப்ப இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு வந்ததுக்கு அப்புறம் அடுத்த ஜனத்தொகை அடிப்படையில மக்கள் கணக்கெடுப்பு அடிப்படையில தொகுதி சீரமைப்பு பண்ணும்போது குரல்கள் எழுத ஆரம்பிச்சது. அதாவது ஒரு நாட்டோட திட்டமான குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை ரொம்ப ரொம்ப பெண் கல்வியை அடிப்படையான குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் எங்கெங்கெல்லாம் பெண்கள் முன்னேறிருக்கார்களோ கல்வி அறிவு பெற்றிருக்கார்களோ அந்த மாதிரி மாநிலத்தை வந்து குடும்ப கட்டுப்பாட்டு நடவடிக்கை ரொம்ப திறம்பட வெற்றி பெற்றது. அது தமிழ்நாடு ஒரு எடுத்துக்காட்டு, தென்னக மாநிலங்கள் ஒரு எடுத்துக்காட்டு. அந்த அடிப்படையில் ஒரு தேசிய திட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் எங்களை தண்டிக்கப்படுதா என்று குரல்கள் எழுப்ப பெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அதாவது நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் இந்த தொகுதி சீரமைப்பு பணிகள் வந்து நம்ம வந்து ஜனத்தொகை கணக்கு எடுத்தாலும் இந்த தொகுதி சீரமைப்பு பணிகள் வந்து ஒரு இருபத்தைந்து வருஷம் தள்ளி போடலாம் என்று சொன்னாங்க. அந்த டைம் பீரியட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் வந்தது. பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்னு வரைக்கும் வந்தது. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கடிதம் எழுதினாங்க வாஜ்பாய் அவர்களுக்கு. தெலுங்கு தேசத்திலிருந்து சந்திரபாபு நாயுடு கடிதம் எழுதினாங்க. அந்த கடிதம் அடிப்படையில் அடிப்படையில் அப்போது உண்மையிலே கூட்டாட்சி தத்துவத்துக்கும் மாநிலங்களோட உரிமைகளையும் காது கொடுத்தும் ஒரு அரசியல் தன்மையோட வாஜ்பாய் செயல்பட்டனால் இன்னொரு இருபத்தி ஐந்து வருடங்கள் அவங்க தள்ளி போட்டாங்க. இப்ப அந்த இருபத்தி ஐந்து வருடம் முடிகிற டைம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்ப ஜனத்தொகை கணக்கெடுக்க பின் இந்த தொகுதி சீரமைப்பு எவ்வாறு எப்படி பண்ண போறீங்க என்ற கேள்வி வந்து நியாயமான கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் குரல் எழுப்ப முடியும். அதனால வந்து இந்த குரல் எழுப்பது ஒரு நியாயமான குரல் எழுப்புவது வந்துட்டு தமிழ்நாட்டோ தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து கட்சிகள் மட்டுமல்ல, இப்ப வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டில் அப்பாற்பட்டு பிற மாநிலங்களில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் இதை கோடிட்டு காட்டியிருக்காங்க. இத அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு சீட்டு குறையாது அப்படின்னு சொல்றாங்க, தமிழ்நாடு இடங்கள் குறையாதுன்னு சொல்றாங்க. இடங்கள் குறையாது, ஆனா எவ்வளவு சதவீதம் எவ்வளவு விழுக்காடை ஏறுது அப்படிதான் ஒரு கேள்வி கேட்கிறோம். ப்ரோரோட்டா பேசிஸ் அப்படின்னு அடிப்படையில் கேட்கிறோம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாப்புலேஷன் ப்ரொஜெக்ஷன் அடிப்படையில் எட்நூத்தி நாற்பத்தி இடங்கள் இருந்ததுன்னா உத்தரப்பிரதேசோட இடங்கள் எண்பதுல இருந்து நூத்தி நாற்பத்தி மூணு இடங்கள் அதிகமாகுது. அதாவது பதினாலு பர்சன்ட்ல இருந்து பதினேழு பர்சன்ட் அதிகமாகுது. பீகாரோட இடங்கள் நாற்பதுல இருந்து எழுபத்தி மூணு இடங்கள் அதிகமாகுது, எழுபத்தி ஒன்பது இடங்கள் அதிகமாகுது. மத்திய பிரதேஷ் உடைய இடங்கள் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு இடங்கள் அதிகமாகுது. அப்ப பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ் மட்டும் பதினேழு பர்சன்ட் இன்க்ரீஸ், பீகார் வந்து ஏழு புள்ளி மூணுல இருந்து ஒன்பது புள்ளி மூணு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ். மத்திய பிரதேஷ் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சுல இருந்து ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் அந்த தகுந்த அளவுக்கு தென்னக மாநிலம் இன்க்ரீஸ் ஆகுதான்னு கேட்டீங்கன்னா, சீட் எண்ணிக்கை இருந்தா கூட அந்த எட்நூத்தி நாற்பத்தி எட்டு இடங்களுக்கு நம்பர்ஸ் வந்து பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணினா சீட்டோட எண்ணிக்கை அதிகமாக ஆகாமல் குறைவான எண்ணிக்கையில தான் ரைஸ் ஆகுது. தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் ஆந்திராவுக்கும் தெலுங்கானத்துக்கும் இப்ப நான் கூறிய மாநிலங்களுக்கும் பர்சன்டேஜ் பொருளாதார பேசிஸ் போட்டா கூட பர்சன்டேஜ் ஆஃப் இன்க்ரீஸ் வந்து அவ்வளவு அதிகமாக இன்க்ரீஸ் ஆகல. எப்படி இன்க்ரீஸ் குறையுதுன்னா, முன்ன வந்து இருபத்தி நாலு சதவீதம் இருந்தது. அதாவது ஐநூத்தி நாற்பத்தி மூணு இடத்துக்கு நூத்தி முப்பத்தி இடங்கள் இருந்தால் கூட எட்நூத்தி நாற்பத்தி இடங்களுக்கு முப்பத்தஞ்சு சீட்டு தான் அதிகமாகுது. அப்ப எல்லா மாநிலம் உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், பீகாருக்கு நூத்தி ஐம்பது இடங்கள் ரேஸ் ஆகுது. ஆனா தமிழ்நாடு, தென்னக மாநிலங்களுக்கு தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, ஆந்திராவுக்கு வந்து முப்பத்தி ஐந்து இடங்கள் தான் இடம் இன்க்ரீஸ் ஆகுது. அப்ப என்ன ஆகுதுன்னா, உண்மையான மாநிலங்களோட குரல், தென் தமிழ்நாட்டோட குரல் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் கேள்வி. இப்ப உங்களுக்கு எல்லாம் தெரியும், தமிழ்நாடு வந்து சமூக நீதி தளத்திலும் சரி, இருமொழி கொள்கையிலும் சரி, தேசிய கல்வி கல்வி கொள்கையிலும் சரி, நம்ம தொடர்ந்து குரல் எழுப்பிட்டே இருக்கோம். இப்ப உரிமைக்கான குரல் வந்து பாராளுமன்றத்தை தான் ஒலிக்க முடியும். அப்ப எண்ணிக்கையின் அடிப்படையில் நம்ம குறைத்து அவங்க எண்ணிக்கை அடிப்படையில் மிகுதியா இருந்தா ஒரு நாலு மாநிலம் தான் இந்த நாட்டோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும் என்ற அடிப்படை இருக்கா இல்லையா? ஏற்கனவே இருக்கிற ஜனத்தொகை அடிப்படையில உத்தரப்பிரதேசம் இப்பயே பாத்தீங்கன்னா எண்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்காங்க, பதினேழு சதவீதம் கீழே பிரதிநிதித்துவம் இருக்கு. எட்டு பிரதமர்கள் ஒரு மாநிலத்திலிருந்து வந்திருக்காங்கன்னா அது உத்தரப்பிரதேசம் தான், எட்டு பிரதமர்கள் வந்திருக்காங்க. இப்ப அதுவே நமக்கு தெரியாதான் மெஜாரிட்டிசம். அப்புறம் ஒரு நாலு தே நாலு மாநிலங்கள் தேர்தலை பார்த்தா போதும். அப்ப நாங்க வந்து ஒரு மொழி கொள்கை, அதாவது இந்திய வந்து மும்மொழியின் பேர்வில ஹிந்தி, சமஸ்கிருதம் என்று ஒரு நாலு மாநிலத்தில் ஒப்புதல் பெற்றார். பிற மாநிலங்கள் எல்லாமே நாங்க சட்ட திருத்தத்தை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருந்ததா இல்லையா? போன நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பிஜேபியோட அடிப்படையான குரல் என்ன? நானூறு இடங்கள் நாங்க ஜெயிப்போம், நானூறு இடங்கள் நாங்க ஜெயிச்சா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தணும்னு சொன்னாங்க இல்லையா? அப்ப அந்த தேர்தலுக்கான அடிப்படை என்னது? இந்தியா கூட்டணி வந்து அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் கூட்டணினால தான் இன்னைக்கு இருநூத்தி நாற்பது இடத்துக்கு அவங்க கீழே வந்து போனாங்க. இல்ல என்ன இருக்கும்? அப்ப நீங்க வந்து உங்க ஜனத்தொகை அடிப்படையில, கணக்கெடுப்பு அடிப்படையில இந்த மாதிரி ஒரு விளையாட்டு தன்மையில ரிங் செட் பண்ணுவாங்களே, அதே மாதிரி நாங்க வின் பண்றது என்ன நிலையிலும் நாங்க வின் பண்றதுக்கான.
திமுக மருத்துவரணி செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மருத்துவர் எழிலன் செய்தியாளர்களை சந்தித்தார். மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி தொகுதி மறுவரையறைக்கு எதிராக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற இருக்கிறது. அது குறித்து அவர் விளக்கமளித்தார். தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு மாநிலங்களின் குரல் எப்படி இருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் என்றும் அவர் இந்த விளக்கத்தில் தெரிவித்திருக்கிறார்.